Welcome to Jemsi Pavan foods. Pavan ஃபுட்ஸின் பாரம்பரிய முறையில் என்னோட கால் வெடிப்புக்கு தீர்வு தர மாதிரி ஒரு டிப்ஸு செய்து காட்ட போகிறேன். வாங்க, நீங்களும் அதை பார்க்கலாம்.
எனதருமை குடும்ப உறவுகளே, ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ் இரண்டு சேனல் நேயர்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு மூலிகை, அந்த மூலிகையுடைய பயன்பாட்டை நம்மளுடைய பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில் குரு வைத்திய மெடிசன் தயாரிப்பாக்காக பார்க்க போகிறோம். இது எங்களுடைய வாழ்வியலுக்கு குரு வைத்தியம்ங்கிறது. இது உங்களுக்கு நம்ம சொல்கிறதில்ல, என்னுடைய வாழ்வியலுக்கு குருவாகிய நான் நான் ஒரு வைத்தியத்தை கண்டுபிடிச்சி வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கான ஒரு வைத்தியத்தை கண்டுபிடிச்சி உங்கள் பேரில் வச்சு வாழ்ந்துக்கணும். ஓகேங்களா? நான் குரு வைத்தியம் என்று குறிப்பிடுவது எங்களுக்கானது, எங்களுடைய வாழ்வியலுக்கானது, என்னுடைய அடுத்த சந்ததியினருக்கானது. உங்களுக்கு தேவைங்கிறவங்க, நீங்கள் பார்க்குறவங்க சுரேஷோ மூர்த்தியோ கார்த்தியோ யாரோ அவங்கவுங்க பேரில் ஒரு வைத்திய முறையை கண்டுபிடிச்சிங்க. அதற்கு நான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறேன்னு எடுத்துக்கங்க. அவ்வளோதான் மேட்ரு. இப்போது நம்ம சொல்லக்கூடிய அந்த முக்கியமான மூலிகை மருதாணி. சரிங்களா? இந்த மருதாணி மூலிகையை பொடியாக இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் கடையில். உங்களுக்காக கடையில் வாங்கினதை காண்பிக்கிறேன். நம்ம மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்தில் வளர்த்துருக்குறோம். அதிலிருந்து எடுத்து அரைச்சி பயன்படுத்திக்குவோம். உங்களுடைய பயன்பாட்டுக்காக, நீங்கள் தேவைன்னா பயன்படுத்தணுங்கிறதுக்காக எப்படிங்கிறத இதுலேயும் செய்து காட்ட போகிறேன். அதாவது இந்த மருதாணியை போட்டுக்கிட்டு இதோ பச்சரிசி கழிஞ்ச தண்ணீர், நல்லா தெரிஞ்சுக்கங்க. சாதம் சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதம் செய்வோம் இல்லைங்களா? அந்த மண் சட்டி சாதம் செய்யல நம்ம கழிஞ்ச அந்த பச்சரிசி தண்ணி, இந்த தண்ணி இந்த மருதாணி பொடி பயன்படுத்துவது இரும்பு வடச்சட்டி, பச்சை இரும்புங்க. இது வந்து நம்ம சூட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது, பச்சை இரும்பாக இருக்கணும். கடையிலிருந்து வாங்கிட்டு வந்து அந்த இரும்பு சட்டியை இந்த மாதிரி கலக்குவதற்காக மட்டுமே பயன்படுத்திக்கணும். சொல்லக்கூடிய டிப்ஸு ஒவ்வொன்றும் முக்கியம். சொல்கிறதொன்று செய்கிறதொன்று செய்துட்டு நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கல பலன் வேணும்னா கிடைக்காது. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. பச்சை இரும்பு, நாங்கள் பச்சை இரும்பை தான் பயன்படுத்துவோம். இந்த வடச்சட்டியை சூடுபடுத்தக்கூடாது. இது நம்ம இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு கலக்கி கலக்கி தான் இந்த இடத்துல ஒட்டிகிட்டு இருக்குது. இந்த இரும்பை அரிச்சு அரிச்சு வந்திருக்குது. ஸோ பச்சை இரும்பு, அயன் பாட், ஓகேங்களா? அது கூட ஹென்னான்னு நினைக்கிறேன் மருதாணிக்கு. எப்படிங்கிறத பார்த்துங்க, தவறாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மருதாணி பொடி, பச்சரிசி கழிஞ்ச தண்ணி, கொஞ்சம் சுக்கு, அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி இந்த இரும்பு சட்டியை அரிக்க விட்டுருங்க. சரிங்களா? அரிச்சதுக்கப்புறம் இப்போ உங்களுடைய புரிதலுக்காக என்னுடைய காலில் பயங்கரமான வெடுப்பு இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா க்ளோஸ் அடுத்தது காட்டுறேன், சரிங்களா? இந்த வெடுப்புக்கு வந்து நான் இதைய சரியாக இரண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சு அந்த வெடுப்பு மேலே முதல்ல அப்ளை பண்ணிடுவேனுங்க. அதுக்கு முன்னாடி கால் எருமையோட்டு இருக்குது தோல், சரிங்களா? பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி காலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தோலெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த ஹார்டாக இருக்கிறது மேலே இதை அப்ளை பண்ணிங்கன்னா செட் ஆகாது. அதுக்கு என்ன பண்ணுறோம்னா நல்லா சுடுதண்ணி வைத்து உப்பு அந்த சுடுதண்ணிக்குள்ளே போட்டு ஒரு இட்லி பாத்திரம் நம்ம வைப்போம் இல்லைங்களா, அந்த இட்லி பாத்திரம் அளவில் வச்சுட்டு கால் வந்து இது வரைக்கும் முங்குற மாதிரி வச்சு கம்முன்னு நீங்கள் ஒரு சேர்லேயே உட்காந்தாலும் அதுக்குள்ளேயே ஒரு மணிக்கணக்கில் வச்சுட்டு நீங்கள் வேறு வேலையை செஞ்சிட்ருங்க. நல்லா காலை முதல்ல ஊற விடுங்க. அந்த எருமத்தோல் மாதிரி இருக்கிற அந்த பாதம் வெடுப்பு இருக்கு இல்லைங்களா, சொத சொத நாயி கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து அந்த உப்புலேருந்து காலை அந்த உப்பு தண்ணியிலேருந்து காலை கழுவிட்டு இப்போ நம்ம தயாரித்து அந்த பேஸ்ட்டை மேலே போட்டுக்கணும். ஸோ செய்முறைகளை மட்டும் தனியாக விளக்குங்க. ஹெல்த் டிப்ஸான்னு கேட்டவங்களுக்கு ஜெம்சிலையும் சரி பவுன் ஃபுட்ஸ்லேயும் சரி வைக்கிறோம். ஸோ இப்படி தான் நான் பவுன் அம்மாவுடைய வெடுப்புலேருந்து மீண்டு கொண்டு வந்துட்டேன். இன்றைக்கி அவங்க காலுக்கு நல்லா இருக்குது. ஸோ என்னுடைய காலுக்கு நான் அப்ளை பண்ண போகிறேன். பவுன் ஃபுட்ஸ் நேயர்களை பவுன் அம்மா அவங்க காலுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க முதல்ல பயன்படுத்தினதை இப்போ எனக்கு வந்திருக்குது, நான் பயன்படுத்தி கொள்கிறேன். பவுன் ஃபுட்ஸ்லேயும் வரும், ஜெம்சிலையும் வரும். ஜெம்சியில் லைவாக வரும், பவுன் ஃபுட்ஸில் எடுத்து போடுறதா வரும். ஸோ ஜெம்சியில் இருக்கிறவங்க அங்கேயும் போய் இணைஞ்சிக்கங்க. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இன்றைக்கி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தை தொட போகிறோம். இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர் பவுன் ஃபுட்ஸ்லேயும் போய் இருந்துக்குங்க. இரண்டு பக்கம் இருந்தால் மட்டுமே முழு பலனை பெற முடியும். உணவு சம்பந்தமான செய்திகளை தெரிந்து பலன் பெற முடியும். குரு வைத்திய உணவே மருந்து தயாரிப்பை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ திரும்பவும் ஒரு முறை சொல்லி முடிச்சுக்கிறேன். லைவ்ல இப்போ தான் யாராவது வந்திருந்தாலும் வந்திருக்கலாம். மருதாணி பொடி, பச்சரிசி கழிஞ்ச தண்ணி, சுக்கு, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு பச்சை இரும்பு வடைச்சட்டி, இந்த இரும்பு ஹீட்டே ஆகிருக்கக்கூடாது, அந்த வடைச்சட்டியில் போட்டு நல்லா கலக்கி இந்த இரும்பை அரிக்கிற மாதிரி ஊற விட்டுருங்க. இன்னும் நிறையா பாதிப்புள்ளவங்க நைட்டு வச்சு காலையில் எடுங்க, கரையேன்னு ஆயிரும் அந்த மருதாணி. அதுக்கப்புறம் அந்த கால் வெடுப்பில் பூசி விட்டு மூணு மணி நேரம் காஞ்சி ரொட்டி மாதிரி ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி காலை உப்பு சுடு தண்ணியில் ஊற வைக்க சொல்லியிருக்கேன் ரெண்டு மணி நேரம். ஏன்னா எருமத்தோல் மாதிரி இருக்கும், ரொம்ப ஹார்டாக இருக்குது. சாஃப்டாக இருக்கிறவங்க பிரச்சனையில் கழுவிட்டு அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, ஸோ சிம்பிள் டிப்ஸ் நாங்கள் இப்படி தான் தேடிக்கிறோம். லைவில் அந்த வெடுப்பு எப்படி இருக்குது, அது மேலே எப்படி அப்ளை பண்ணுறாங்கிறத அடுத்து காட்டுறேன். எத்தனை நாளில் ரெடி ஆகுதுங்கிறதும் பார்த்துக்குங்க. உடனடியாகவெல்லாம் நடக்காது, படிப்படியாக இதை வச்சுட்டு இதுக்கப்புறம் பயிற்சி செய்யணும். நல்ல உணவு எடுத்துக்கணும். விட்டமின் இ, விட்டமின் கே எல்லாம் சேர்ந்ததாக எடுக்கணும். The best ப்ரோட்டீனோட. அப்படின்னா தான் அங்கே நம்ம ஸ்கின்னை அந்த கால் பகுதியில் உள்ள வெடுப்பை சரி செய்து கொள்ள முடியும். ஸோ அடுத்து இந்த மாதிரி எங்களுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் எங்களுடைய வாழ்வியலில் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றதை நாலு பேருக்கு பரிந்துரைத்து பலன் பெறச் செய்ததை உலக மக்களாகிய நீங்கள் பயன்பெறணும்னு ஒரு பொதுநல நோக்கோடு வைப்பது பார்ப்பவர்களில் புதியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நான் என்ன பரிந்துரைத்தாலும் என்ன வித்த காமிச்சாலும் என்ன எவிடன்ஸ்னு சொன்னாலும் பயன்படுத்தி பலன் பெறுவதும் பெறாததும் உங்களது சுய விருப்பத்தின் பேரிலே. இரண்டு சேனல் நேயர்களுக்கும் இதுதான் கண்டிஷன். அடுத்த லைவிலும் இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸிலும் தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கிறேன். நான் உங்கள் பவுனம்மாவுடன். அனைவரும் வழக்கம் போல பவுனம்மா சொல்லி முடிங்க.
எல்லாரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.